என்னன்னாக்க இப்போ ஒரு நாலஞ்சு நாளாகவே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. நேற்றுமே மழை. செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. மழை தண்ணி டெய்லியும் பேஞ்சி என்னோடய தோட்டத்துக்கு செழிப்பாக கொடுத்துட்ருக்கு. மழை தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இப்போ பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. எல்லா செடியிலையுமே இருக்குது இன்றைக்கி ஒவ்வொரு பூவு. ஃபஸ்ட்டு அடுக்கு மல்லியில் இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. அவ்வளோ பூக்கள். இதெல்லாம் பூத்து முடிஞ்சாவ ம மறுபடியுமே நான் கட் பண்ணி விட போகிறேன். நான் வந்து ஒரு மல்லிகை தோட்டத்துக்காரர்கிட்ட தான் கேட்டேன். இங்கே போகிற வழியில் பார்த்தேன், தோட்டத்தில் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, சீசன் முடிகிற வரைக்குமே கட் பண்ணி கட் பண்ணி விட்டு கொஞ்சம் எருவு கொடுத்தோம்னா பூக்கள் நிறைய கொடுக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க டிஏபி உரம் தான் கொடுக்குறாங்களாம்மா. நான் வந்து இது பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டு கொஞ்சம் காய்கறி கம்போஸ்ட் கொடுக்க போகிறேன்.